puthukottai மாவட்டத்தில் டாட்டா ஏசி வாகனமும் கொரியர் வாகனமும் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டதில் டாட்டா ஏசி வாகன ஓட்டுநர் சம்பவ இடத்திலே பலியானார். மேலும் இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puthukottai மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மீமிசல் அருகே உள்ள குமராப்பன் வயல் கிழக்கு கடற்கரை சாலையில் மணமேல்குடி பக்கம் இருந்து வந்த டாட்டா ஏசி வாகனமும் மீமிசலில் இருந்து மணமேல்குடி சென்ற கொரியர் வாகனமும் நேருக்கு நேர் மோதியதில் விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் சம்பவ இடத்திலேயே டாட்டா ஏசி வாகன ஓட்டுநர் ஜெயசீலன் என்பவர் உயிரிழந்தார். இவர் ஏம்பல் கிராமத்தை சேர்ந்தவர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கோட்டைப்பட்டினம் காவல்துறை கண்காணிப்பாளர் காயத்ரி ஓட்டுநர் ஜெயசீலனை ஆம்புலன்ஸ் வாகனத்தில் மணமேல்குடி அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்தார். இதுகுறித்து மீமிசல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை செய்து வருகின்றனர்.